Hi friends, welcome to our channel Bhuvi lifestyle. என்னோடய சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வேர்க்கடலை சட்னி தான் பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இந்த வேர்க்கடலையில் எவ்வளோ நன்மைகள் இருக்குன்னு. இதை வாரத்துக்கு 2 முறை செஞ்சு கொடுத்தோன்னா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. காரம் இல்லாமல் கொடுங்க. இதில் நிறைய குட் கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது. சர்க்கரை நோய் உள்ளவங்க கூட எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. மூளை வளர்ச்சியை அதிகப்படுத்தும். கிட்னி ஸ்டோன் வராமல் தடுக்கும். கேன்சருக்கும் ரொம்ப நல்லது. இதயத்துக்கும் ரொம்ப நல்லது. இது வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு தேங்காய் சேர்த்துக்கோங்க. 2 வரமிளகாய், ஒரு சின்ன சைஸ் புளி, 3 பல்லு பூண்டு, வேர்க்கடலையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சட்னியை நம்ம அரைச்சிடலாம். இது இப்போ நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. பாருங்கள், சூப்பராக அரைச்சாச்சு. ஒரு தாளிப்பு கொடுத்துக்கோங்க. கடுகு, உளுந்து, கருவேப்பிலை மூணுத்தையும் தாளித்து இதில் சேர்த்துக்கோங்க. வேணும்னா நீங்கள் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிக்கிட்டு சர்வ் பண்ண வேண்டியதுதான். நான் தோசையோடு சர்வ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து இட்லி, தோசை, சாதத்து கூட கூட வச்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு. என் குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கணுன்னா கொஞ்சமாக காரம் சேர்த்துக்கோங்க. பெரியவங்க மட்டும் சாப்பிட்றீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். இது மாதிரி நிறைய சமையல் வீடியோ வேணும்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங்.